அதீத கேள்விச் சக்தி கொண்ட நாய்க்குட்டி. ஒரு சிறிய கிராமத்தில் எகோ என்ற நாய்க்குட்டி வாழ்ந்து வந்தது. அதற்கு அதீத கேள்விச் சக்தி இருந்தது. எறும்புகள் நடப்பது, இலைகள் சலசலப்பது, தூரத்தில் இருந்து வரும் உதவி அழைப்புகள் எல்லாவற்றையும் எகோ கேட்க முடியும். ஒரு நாள் ஒரு சிறுமி தனது பூனைக்குட்டியை காட்டில் இழந்தாள். எல்லோரும் கண்களால் தேடிக்கொண்டிருந்த போது எகோ தனது கண்களை மூடி கவனமாக கேட்டது. மலைக்கு பின்னால் இருந்து ஒரு சிறிய மியாவ் என்ற சத்தம் கேட்டது. புதர்களையும் ஆறுகளையும் கடந்து ஓடிச் சென்ற எகோ அந்த சத்தத்தை பின்தொடர்ந்தது. சிறிது நேரத்தில் ஒரு மரத்தின் ஓட்டையில் சிக்கியிருந்த பூனைக்குட்டியை அது கண்டுபிடித்தது. எகோ சத்தமாக குரைத்தது. அந்த சத்தத்தை பின்தொடர்ந்து அனைவரும் அங்கு வந்தார்கள். பூனைக்குட்டி காப்பாற்றப்பட்டது. அந்த நாளிலிருந்து எகோ அந்த கிராமத்தின் மிகச்சிறந்த கேட்பவன், ஒரு உண்மையான நாய்க்கீர்த்தி நாயகன் ஆனது.